உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கண்டக சனியாக வருகிறது. ஸோ இந்த கண்டக சனின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் உங்களுக்கு 6ல் இருந்தார் சனி பகவான். இந்த 6ல் இருக்கும் பொழுதே உங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் கீழே விழுந்து ஏதாவது எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம், காலில் ஏதாவது எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம், ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு 6ல் சனி இருக்கும்போதே வந்திருந்தா கண்டக சனியில் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்கள் ஜாதகத்திலேயே சனி பகவானினுடைய அமைப்பு நமக்கு 6லேயோ 7லேயோ 8லேயோ இருந்தால் இதெல்லாம் 6ல் சனி இருக்கும் பொழுதே நமக்கு அந்த மருத்துவ செலவு எல்லாத்தையுமே அவர் கொடுத்துருப்பார். ஏன்னா இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ராகு இப்போ நமக்கு 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு போகிறார். இந்த 6இல் வரக்கூடிய ராகு நமக்கு தன விருத்தியை கொடுப்பார். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரைக்கும் எனக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் வண்டி ஓட்டுறவங்களாக இருந்தால் கவனமாக இருந்து கொள்ளலாம். கணவன் மனைவி இவங்களுக்குள்ள யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு 12ஆம் இடத்திற்கு போயிட்டு இந்த ராகு 6ஆம் இடத்திற்கு வரும்பொழுது பணம் நிறையா வந்தாலும் இந்த 12இல் இருக்கக்கூடிய கேது ஏதாவது ஒரு விதத்தில் செலவை கொடுக்கும். குடும்ப ரீதியாக அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இப்படி நமக்கு குடும்பத்தில் மற்றவர்களினுடைய நம்மளுடைய சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு தலைவலியாகவே வந்து சேரும். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கண்டகச்சனி வந்து நமக்கு ஒரு பாரத்தை கொடுக்கும். தம்பி வந்து கடன் பட்டுட்டான், நான் காசு கொடுக்கணும், அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் மருத்துவ செலவு செய்கிறேன், இப்படி குடும்ப சூழ்நிலையில் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா நம்மளை ஃப்ரீயாக இருக்க விடாமல் ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு பொறுப்பையோ ஒரு பாரத்தையோ நாம் சுமக்க வேண்டிய சூழ்நிலையை கொண்டு வந்து விடுவார். 6ஆம் இடத்தில் பணத்து நமக்கு வந்தாலும் அதை சேர்த்து வைக்கவோ அதை அனுபவிக்கிறதுக்கோ நமக்கு இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது விடமாட்டார். 10ஆம் இடத்திலும் குரு பகவான் வருகிறார். அதனால் கன்னிராசி நேயர்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் நம்ம அதிகமாக செலவு பண்ணக்கூடிய மக்களாக இருந்தால் கொஞ்சம் நமக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் நாம் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய முடிவாக இருக்க வேண்டும். நான் லேண்ட் வாங்குறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போதைக்கு வேண்டாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி எல்லாமே இருக்கும். இந்த கேது பெயர்ச்சி ஆகணும். கேது பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீந்துரும். அடுத்தது சித்ரா நட்சத்திரக்காரர்கள், உங்களுடைய நான் சொன்ன மாதிரி உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரி இவர்களோடு கருத்து வேறுபாடு வரும். சொத்து சம்பந்தப்பட்ட தகராறுகள் இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களிடத்தில் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயராக இருக்கீங்க, அலுவலகம் போகிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக வாக்குவாதங்களோ இல்லை மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத உங்களுக்கு சம்பந்தப்படாத பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இப்போ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி கண்டக சனியாக வருவதனால் திருமண விஷயங்கள், காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கோ இந்த காதல் வாழ்க்கை முறிவடைவதற்கோவும் வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்கலாம். எந்த விதத்திலையும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. மற்றபடி வியாபாரம் செய்பவர்கள், சொந்த காசு போட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், இவர்களிடத்திலையும் சில இந்த கூட்டு தொழில் பண்ணும் பொழுதும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் கேபிட்டல் பணம் போட்டு பார்ட்னர்ஸாக இருந்தீங்கன்னா MOU இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் லீகலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. நண்பர் தானே, எனக்கு சொந்தக்காரர் தான், அதனால் நாங்கள் வெறும் ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்து இதில் தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோன்னா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வியாபார விஸ்தரிப்பு, நான் கடன் வாங்கி வியாபார விஸ்தரிப்பு பண்ணலாமான்னா கொஞ்சமாக கடன் வாங்கிக்கோங்க. குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். ஸோ கடன் வாங்கிறது பெருசு இல்லை, அடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அடுத்த இந்த மார்ச் 29லிருந்து அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் சற்று பொருளாதாரத்தில் நாம் இறுக்கி பிடித்து கொள்ளலாம். நம்ம செலவுகளை குறைத்து கொள்ளலாம். தேவையில்லாத அனாவசியமாக மற்றவர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்களிடத்திலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்வது, இதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தால் இந்த கண்டகச்சனியானது நமக்கு பெரிதளவு எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது. பெண்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது, கணவனோட, இப்போ நீங்கள் கன்னிராசியில் இருக்கீங்கன்னா 7ஆம் இடத்தில் சனி வரும்பொழுது கணவனோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, 2 வீலரில் போகிறீங்க, 4 வீலரில் எல்லாம் போகிறீங்கன்னா வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நம்ம கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த அலுவலகத்தில் நம்ம உங்கள் உயர் அதிகாரிகளோடு சில பிரச்சனைகள் வரலாம். அரசு அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சில இடமாற்றங்கள், டமால்னு எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர்லாம் தூக்கி போட்டாங்கன்னா, எனக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்காங்க, அதனால் நான் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஜோதிடத்தில் காண்பித்து ஆலோசனைகளை கேட்பது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது ஒரு பயப்படக்கூடிய சூழ்நிலையா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பொருளாதாரத்தில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி இவர்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக திருமணமான தம்பதியினர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நான் காதல் வாழ்க்கையில் இருக்கேன், இதை நான் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, நான் திருமணத்திற்கு போய் இதை முடித்து கொள்ளலாமான்னா இதுவும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவெடுப்பது சிறப்பு. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஆரம்பத்தில் கொடுத்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனையோடு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்யலாம்? ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுவது மிகவும் நல்லது. சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்களுக்கு இந்த பரிகாரம் மிகவும் சிறப்பு. இது ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையிலும் செய்யலாம். ஸோ இதை வெற்றிலை மாலை வீரபத்ரருக்கு சாற்றி அர்ச்சனை செய்து வந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், நமக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு நல்ல விடை கிடைக்கும். அதே போல் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சரபேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுதும் இந்த கடன் பிரச்சனைகள், வியாபாரத்தில் வரக்கூடிய பூசல்கள் இது எல்லாமே நமக்கு தீரும். அடுத்த 2.5 வருட காலம் கண்டகச்சனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.